ஸாந்த்₃ராநந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதே₃ாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசஹஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனஹ உருபுருஷாத்தாத்மகம் பிரம்மதத்வம் தத்தாவத்பாதி சாக்ஷாத் குருபவனபுரே அந்த பாக்கியம் ஜனானாம். ஸ்ரீஹரே நமஹ. ஸ்ரீஹரே நமஹ. குருவாயூரப்பா சரணம். தன்னோட குருவோட வியாதியை தான் வாங்கிண்டு அவர் வந்து சரீர கஷ்டப்படும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, நீ வந்து குருவாயூர் போப்பா, குருவாயூர் போனாக்கா அந்த சுவாமிக்கிட்ட இருந்து நீ வேண்டி இது பண்ணாக்கா, படிச்சுனாக்கா, ஸ்லோகம் எழுதினாக்கா உனக்கு வந்து உன்னோட வியாதி போகும் அப்படின்னு. ஏன்னா அவர் ஜோசியம் பார்க்குறார். ஜோசியம் பார்த்த இடத்துல இப்படி சொல்லும்போது குருவாயூருக்கு வராரு. குருவாயூருக்கு வந்த இடத்துல சுவாமி முன்னாடி நின்றுண்டு ஸ்லோகம் சொல்கிறாரு. சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, பகவானே உன்னை வந்து என்னால் திரும்பி பார்த்து கூட இது பண்ண முடியாது, சொல்ல முடியாது. நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது அத்தனையும் நீ கேட்டு ஒரு ஒரு 100 தசகம் பாட வேண்டியிருக்கு. 100 நாள் உன்னை பற்றி பாடுறேன். ஒரு ஒரு தசகம் நான் பாடும்போதும் நீ வந்து தலையசைச்சு நீ சரின்னு சொன்னினா தான் நான் அடுத்த இதுக்கு போவேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒருக்கும் 10 10 ஸ்லோகம் 11 ஸ்லோகம் அப்படி வரும், 11 12 அப்படின்னு வரும். ஸோ அப்படி சொல்கிறச்ச நான் சொல்லும் போதெல்லாம் நீ தலையசைச்சு நீ ஆமான்னு சொன்னினா தான் அதுக்கு நான் அடுத்து நான் ப்ரொசீட் பண்ணுவேன் அப்படின்னு. அப்போது சுவாமியே எதிரில் உட்காந்துட்டு அவர் சொல்கிறத தலையை அசைச்சு கேட்டு சொல்லும்போது, இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா குருவாயூரில் பட்டத்திரி இதுன்னே ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் அவர் உட்காந்து படித்தது, சொன்னது சுவாமியை பார்த்து. ஒரு ஒரு இதுவும் பாடும்போதும் சுவாமியை வேண்டின்னு, குருவாயூரப்பா என்னோடய வியாதியை போக்கு போக்கு போக்குன்னு ஒரு ஒரு இதுவாக சொல்லி முடித்து கடைசியில் அவருக்கு அந்த வியாதி போகிறது. ஸோ அதுதான் நாராயணியம். நாராயணியத்தை எவ்வளோக்கு எவ்வளோ படிச்சுட்டே இருக்கீங்களோ, ஒரு நாளைக்கு ஒரு தசகம் படிச்சிங்கன்னா கூட சுவாமி வந்து நமக்கு நல்ல அனுகிரகம் பண்ண, நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழலாம் நம்ம. அதனால் நாராயணியம் அவ்வளோ விசேஷம். முடியும் போதெல்லாம் படிங்கோ எல்லோரும்.